ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் அருளோடும் ஆசிகளோடும் அவருக்கு உண்டான சேவைகள் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் அவருக்கு நாம் சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நிறைய பேர் தொடர்ந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களும் வந்து gururajar ஐ பற்றி தெரிந்து கொண்டு உங்களது வாழ்வை, இந்த பிறவியை எவ்வாறு மிக எளிதாக நாம் கடக்கலாம் அப்படிங்கிற வகையில் இந்த நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தகவல் gururajar அருளால் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய புராணங்கள், நிறைய இதிகாசங்கள், நிறைய தெய்வீக கதைகள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கும் நிறையா. இதெல்லாம் கேட்டால் கூட அந்த கேட்பதின் மூலமாக நாம் எதனை உணர்ந்து கொண்டோம், நாம் அதிலிருந்து என்ன தெரிந்து கொண்டோம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நிச்சயம் வெறும் கதைகள், புராண இதிகாசங்கள், இந்த ஆன்மீக கதைகள், பல குருமார்களுடைய கதைகள், இதை கேட்பதோடு நிற்காமல் அந்த கதைகளையும் அந்த வரலாறுகளையும் அந்த நடந்த அந்த அற்புதங்களையும் நாம் கேட்கும்பொழுது நாம் அதை நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு அதை பயன்படுத்த போகிறோம், அதிலிருந்து நாம் என்ன உணர்ந்து கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்முடைய வாழ்வை அந்த கதைகளின் மூலமாக செதுக்கிக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்வை நாம் கடப்பதற்கு அவைகளெல்லாம் தோணிகள் போல பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கடந்து அந்த கரையினை தொட்டு விட வேண்டும். ரெண்டு விஷயம் தாங்க இருக்குது இங்கே. இங்கே என்னன்னு கேட்டால், ஒன்று, இந்த வாழ்வை எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துடலாம், எப்படி வேணாலும் சரி ஓகே வந்து விட்டோம் வாழ்ந்து விட்டோம் சரி போயிட்டே இருக்கலாம், சாப்பிடலாம் தூங்கலாம் போகலாம் அப்படின்ற ஒரு வாழ்வு. இன்னொன்று, சாதனை மிகுந்த வாழ்வுகளாக இது இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்காக பிரயத்தனம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக நம்ம அதுதான் சொன்னோம் கடந்த பதிவில். அந்த விதி மதி அப்படின்னு பேசும்போது இறைவனால் படைக்கப்பட்ட இந்த அவயத்தில் மதின்னு ஒன்று இருக்கு. அந்த மதியை நாம் நிச்சயமாக முழுமையாக பயன்படுத்தி அது இறைவனிடத்தில் குருமாரிடத்தில் அதை சமர்ப்பணம் செய்யும் பொழுது, ஒரு செயலுக்காக அதை பயன்படுத்தி இந்த செயல் இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சமர்ப்பணம் செய்யும் பொழுது அவருடைய அனுகிரகத்தையும் ஆசிகளையும் நாம் பெற்று நிச்சயமாக நம்முடைய வாழ்வை மிக செம்மையான வாழ்வாக, மற்றவர்கள் போற்றும் விதமாக, மற்றவர்கள் வணக்கத்திற்குரிய வாழ்வாக, மற்றவர்களுடைய வணங்குதலுக்குரிய வாழ்வாக உங்களது வாழ்வை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இது எதுக்காக இவ்வளவு மெனக்கடுறோம் நாம அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரே ஒரு வாய்ப்பு தான் இந்த இடத்தில் நாம் வந்திருப்பது. அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அதுவும் மணல் கடிகாரம் போல வந்து ஒரு டேபிள் மேலே வச்சுட்டு இருக்காங்க. அந்த மணல் கடிகாரத்தில் எப்படி அதிலிருந்து அந்த மணல் துகள்கள் வந்து ரொம்ப துளி துளியாக கீழே விழுந்துட்டே இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த மணல் துகள்கள் தீர்ந்து போய்விடும். அந்த மாதிரி தான் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அதை உணரலாம், தப்பு கிடையாது. இது இப்படிதான் இருக்க போது அப்படிதான் இருக்க போது நடந்தா இருந்தா நமக்கு தெரிஞ்சிட்டா கண்டிப்பா நாம் போகக்கூடிய பாதையில் இன்னும் சிரத்தையும் இன்னும் கவனமும் இன்னும் வந்து ஒரு முன்னெடுப்பும் நம்ம கிட்ட நிச்சயமா இருக்கும். அதுக்காக தான் அதை திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வாழ்வுல நாம் ஜெயிக்க வேண்டும், நாம் வேற ஏதாவது வந்து ஒரு பெரிய அளவில் வர வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும். ஒரு ஆரோக்கியமா இருக்கலாம், இல்லை பண வசதியாக இருக்கலாம், இல்லை படிப்புகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி அவற்றில் மாற்றம் பெற வேண்டும் அப்படின்னா ஒரு குருவினுடைய அருளும் ஆசிகளும் பெற வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளோ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வெறும் வந்து புராணங்களையும் இதிகாசங்களையும் குருமார்களின் கதை மட்டுமே சொல்லாம அதனோடு சேர்த்து தனி மனித வாழ்விலே தனிப்பட்ட முறையிலே அவர்களை அவர்கள் எவ்வாறு செதுக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் காரணம் sri raghavendra vijayam அப்படிங்கிற நம்முடைய சேனல் நிச்சயமாக தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய உள்ளத்திற்குள் வர வேண்டும். நம்ம என்னதான் கோயிலுக்கு போனாலும் சரிங்க, எவ்வளோதான் நீங்கள் சாமியை விழுந்து வணங்கினாலும் சரி, அங்க பிரதட்சணம் செய்தாலும் சரி, உங்கள் உள்ளத்தில் மாற்றம் வராமல் வெளியுலகில் மாற்றம் வரவே வராது. அது முதல் பிரி அதை பிரித்து பார்க்க தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாற்றங்களை நமக்குள் கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றங்கள் எப்படி வர்றது? எல்லா ஆன்மீக கதைகளையும் பேசிட்டு எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு நான் உள்ளத்தால் மாற மாட்டேன், உள்ளத்தால் நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா அதில் எந்த முன்னேற்பாடும் கிடையாது. உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட கால நேரம் அவகாசம் அப்படிங்கிறது அந்த மணல் கடிகாரம் போல் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அது நடந்து கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நாள் தீர்ந்து போய்விடும். ஸோ அந்த காலகட்டத்திற்குள்ளாக நம்மை நாம் செதுக்கி திறம்பட மேம்படுத்தி அந்த முழு திருப்தியை அடைய வேண்டும். லைஃப்ல முழு சந்தோஷத்தை அடையணும். அது ஆத்ம சந்தோஷத்தை அடைய வேண்டும். அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்வை தரக்கூடிய மகானுபாவர் தான் ஜெகத்குரு மகாபிரபு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். நிச்சயமாக, உண்மையாக, கண்டிப்பாக இது எத்தனை வார்த்தைகள் வேணாலும் போட்டு அதை நம்ம சொல்லலாம். அதை அதை உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இது. அதை உணர்ந்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் வாழ்வின் எல்லை வரை எடுத்து செல்லணும். வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய நமக்கு பாதுகாப்பு அரணாக, நமக்கு வழிகாட்டியாக, நமக்கு எல்லாமுமாக இருந்து காக்கக்கூடியவர் தான் குரு. அந்த குருவாக ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களை நாம் சேரும் பொழுது, உண்மையாக நாம் அவருடைய பொற்பாத கமலங்களை பற்றும் பொழுது வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருவாருங்க. அந்த சந்தோஷம் நிம்மதின்றது மனிதருக்கு மனிதர் மாறுபடும். சிலர் என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ பணம் இருந்தால் தாங்க எனக்கு சந்தோஷம், எனக்கு இவ்வளோ பெரிய கார் இருந்தால் சந்தோஷம், எனக்கு உடல் ஆரோக்கியம் இருந்தால் சந்தோஷம், எனக்கு இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போனால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தினுடைய நிலைப்பாடுகள் மனிதருக்கு மனிதர் மாறி வரும். அந்த எண்ணங்களை எனக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தர வேண்டும் குருராஜான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர்கிட்ட தான் கேட்கணும். என்னுடைய எண்ணத்திற்கு தகுந்தாற் போல், என்னுடைய மனதிற்கு தகுந்தாற் போல் நான் மகிழ்ச்சி அடையும் வகையில் என்னுடைய வாழ்வை வழிநடத்துங்க, நான் உங்களுடைய பொற்பாத கமலங்களில் இருக்கிறேன். இல்லை பெரிய சாதனை வாழ்வு வாழ வேண்டும்னா அதுக்கும் பிரார்த்தனை பண்ணலாம். ஒரு உதாரணம் பாருங்க, மிகப்பெரிய சாதனைகள்லாம் ஒரு குருவினுடைய அருளோடும் ஒரு இறைவனோட அருளோடும் இங்கே நடந்திருக்குன்றது நம்ம கண்டிப்பாக சொல்லலாங்க டெஃபினட்டா. ஒரு உதாரணத்துக்கு ஸ்டீவ் ஜாப்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் இந்த பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆப்பிள் இந்த டச் ஃபோன் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஃபோனுடைய அந்த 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 டச் அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்தவரே வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் தான். அவர் வந்து ஆப்பிள் கம்பெனியோட கோ ஃபவுண்டர். அவர் வந்து அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த செல்ஃபோன்றது எப்பேற்பட்ட கண்டுபிடிப்பு, இந்த உலகத்தை புரட்டி போட்டு விட்டது. இப்போது நான் பேசி கொண்டிருப்பதும் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதும் எல்லாமே வந்து இந்த அந்த கண்டுபிடிப்பின் மூலமாக விளைந்ததான் நிச்சயம். இன்னைக்கு இந்த உலகத்தினுடைய அசைவுகளே மாத்திடுச்சு இல்லை, ஒரு வேற இடத்துக்கு கொண்டு போயிடுச்சு இல்லை அந்த கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்பின் கம்பெனி தான் ஆப்பிள். அதனுடைய கோ ஃபவுண்டர் தான் வந்து மிஸ்டர் ஸ்டீவ் ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படிங்கிறவர்.
அவருக்கும் அவர் இளமையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஆனால் நடுத்தர வயதில் இறந்து விட்டார். அது ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு முக்கியமான தகவல், வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். சரி, என்ன பண்ணார் அவர்? அவருக்கு நம்ம பேசக்கூடிய இந்த ஆன்மீகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆன்மீகத்தில், அதாவது நமது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்து மதத்தின் சார்பாக, இந்த மதத்தின் சார்பாக, இந்து மதம்னே சொல்லலாம், அந்த மதத்தின் சார்பாக இருக்கக்கூடிய இந்த குருமார்களின் மேல் பற்று கொண்டவர் அவர். இந்த பிலாசபி, இந்த பிலாசபி மீன்ஸ் என்னன்னா, இப்போ பகவத்கீதை மேல் ஒரு பற்று கொண்டவர் அவர். அவர் பற்றி தகவல்லாம் தேடினீங்கன்னா தெரியும். அவர் நைன்டீன் செவன்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்தியா வந்திருக்காரு. இந்தியா வந்து நீம் கரோலி பாபா, இந்த நார்த் சைடு நீம் கரோலி பாபா அப்படிங்கிற ஒரு பாபாவை சந்திக்க வந்திருக்கிறார். எதுக்குன்னா ஒரு ஆன்மீக நாட்டம், ஒரு என்லைட்மெண்ட், என்ன what is what தெரிஞ்சுக்கணும், நாம் நம்மை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தேவையினால், ஆன்மீக நாட்டத்தினால் அவர் இந்த நார்த் சைடு வந்து நீம் கரோலி பாபா, இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க இந்த தகவல்லாம். நீம் கரோலி பாபாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சந்திக்க வந்திருக்கிறார். ஆனால் அவரால் சந்திக்க முடியவில்லை. சந்திக்காம கொஞ்ச நேரம் அந்த ஆசிரமத்திலிருந்து வெயிட் பண்ணி போயிட்டார். அப்போ அவர் இல்லை அப்போ ஆக்சுவலி. அதன் பிறகு அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்பாடுகள், அந்த அங்கே உட்கார்ந்து பண்ண அவர் பிரார்த்தனை, தியானம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்குள் மிகப்பெரிய மாறுபாட்டை கொண்டு வந்து மிகப்பெரிய கண்டுபிடிப்பிற்கு ஒரு அடிக்கோலாக அமைந்தது. இது நான் ஏதோ சொல்கிறேன், ஏதோ கேட்கணும்னு கிடையாது. நீங்கள் இன்டர்நெட்டில் போயிட்டு நீம் கரோலி பாபா அப்படின்னு போட்டுட்டு ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கும் அவருக்கும் என்ன தொடர்பு இருந்தது அப்படிங்கிறத பாருங்கள். எந்த மாதிரியான ஒரு ஒரு அர்ப்பணிப்புடன் அவர் இந்தியா வந்தார், இந்தியா வந்து அந்த இடத்துக்கு போனார், அந்த நார்த் சைடு வந்தார், அந்த ஊருக்கு போனார், எப்படி அவர் பிரார்த்தனை பண்ணார், என்ன தியானம் பண்ணார், என்ன பண்ணார், அந்த என்லைட்மெண்ட்டுக்காக என்ன முயற்சி பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அங்கு கற்றுணர்ந்த, அவர் உணர்ந்த அத்துணை விஷயங்களையும் தன்னுடைய நிறுவனத்தின்பால், தன்னுடைய எண்ணத்தின்பால் அதை வந்து அதை வந்து அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு இந்த கண்டு கண்டுபிடிப்பு பாருங்க, இந்த செல்ஃபோன் கண்டுபிடிப்புன்றதை பழைய காலத்து நம்முடைய விட்டலாச்சாரியா திரைப்படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெற்றிலை போட்டு ஒரு மைக் போட்டு பார்ப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அந்த அது வந்து கையில் பார்க்குறது. இது கடைசியில் இந்த ஃபோனை பார்த்தா நம்ம நம்முடைய பேக்கெட்லேயே வச்சுக்கிறோம். அந்த டச் சென்சிட்டிவ், டச் தள்ளுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான கான்செப்டுகளை கொண்டு வர்றதுக்கு அடிப்படையாக இருந்தார். ஸோ இது நான் என்ன சொல்ல வரேன்னா, அதே மாதிரி அவர் வந்து ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உரையும் பாருங்க, அந்த உரையில சொல்லார் அவர். அவர் அந்த காலகட்டத்தில் சிறிய வயதில் நான் அடிக்கடி ஒரு இடத்துக்கு போவேன், அந்த இடம் வந்து ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இஸ்கான் அந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயர்களை மென்ஷன் பண்ணியிருப்பார். அப்போ ஒரு மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு, மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னு இந்த இடத்திற்கு வர்றதுக்கு துணை நின்றிருப்பது ஒரு குருவினுடைய அருள் அந்த இடத்தில் இருக்கிறது, ஒரு இறைவனுடைய அருள் அந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். நாம் அவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புலாம் இல்லை, அவ்வளோ பெரிய விஷயங்கள் எடுத்துன்னு வரதுக்குலாம் நாம் வந்து பேசிட்டு இல்லை.
சாதாரண இந்த எளிய வாழ்வில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு இருக்கக்கூடிய தேவைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் ரொம்ப கம்மி, ரொம்ப லீஸ்ட். அதை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு பிரார்த்தனைகளை தான் குருமார்களிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி பிரார்த்தனைகள் அவரிடம் ஆத்மார்த்தமாக, தீர்க்கமாக, முழுமையான ஒரு சரணாகதியுடன் அவர் முன்னால் நாம் சமர்ப்பிக்கப்படும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும், உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். இவ்வளவுதாங்க விஷயம். அப்ப அந்த பிரார்த்தனையை அவரிடம் நாம் எவ்வாறு வைப்பது அப்படிங்கிறதான் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டே இருக்கோம். நம்ம நிறைய தகவல் சொல்லிட்டோம். gururajar ஐ, ராகவேந்திர சுவாமிகளை நீங்கள் ஒன்ஸ் பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னா ஒன் டு ஒன் பிரார்த்தனை, ஒன் டு ஒன் அருள் தான் அவர்கிட்ட கிடைக்கும். எத்தனை பக்தர்கள் அவர் எதிரிலே நின்றாலும் கூட அத்தனை பக்தர்களின் டேட்டா ஷீட் தனித்தனியாக அவர்கிட்ட இருக்கு. அவ்வளோ பெரிய மகா ஞானி அவர். அதனால நான் அவர் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை அவர் கேட்கவில்லை, நீ சொல்றதை அவர் கேட்கல அப்படிங்கிறதெல்லாம் வேணாம். நாம் உள்ள என்ட்ரி ஆயிட்டோம், அவருடைய பக்தனாக அவருடைய அருட்பிரவாகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது விழணும்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கோம். எப்ப அவருடைய அந்த அருட்பிரவாகத்தில் நாம் உள்ள போனோமோ அப்பொழுதே அவருடைய பார்வையில் நாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். கால நேரங்கள் நமக்கு நிச்சயமாக வரும்பொழுது அதற்குண்டான தேவைகளை கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். அந்த மனதிற்குண்டான பூரண நிம்மதியை தருவார். நீங்கள் வருத்தப்பட ஒன்றுமே இல்லை. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸ்ல எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ தகவல்கள் நேரத்தை கடத்தி கொண்டிருக்கின்றனர். இருக்கட்டும், பாருங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் சத் விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் முன்னேற்றிக் கொள்வதற்கு நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரத்தை துவக்கி பெரிய ஆளா வரணுன்றது மட்டுமே, அது மட்டுமே கிடையாது. தனித்துவமாக நீங்கள் இருக்கும்போது கூட உங்களுடைய வாழ்வின் நிலையை உயர்த்துவதற்கு, உங்களது மனோநிலையை உயர்த்துவதற்கு, உங்களால் மற்றவருக்கு ஒரு பரோபகாரம் செய்வதற்கு எந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு நல் வழிகளை அமைத்து தரணும்னு சொல்லிட்டு gururajar கிட்ட கேளுங்க. சரணாகதி bakthi மட்டும்தாங்க அவர்கிட்ட, ஆத்மார்த்தமான பிரார்த்தனை அது மட்டும்தான். அப்ப நீங்க மிகப்பெரிய தொழில் செய்பவராக இருந்தாலும் கூட தொடர்ந்து ஒரு குருவை தியானிக்கும் பொழுது அந்த குருவினுடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப்பெற்று உங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும். தினம் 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 அவரை நினைப்பது, தினம் தினம் அவர்கிட்ட கேட்பது, தினம் தினம் அவருடைய பொற்பாத கமலங்களில் சரணடைவது, இந்த மாதிரி செய்யும் பொழுது வாழ்வில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, செல்வத்தை நோக்கி ஓடுபவராக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட கேட்கும்பொழுது அவருடைய அருள் அனுகிரகமும் ஆசிகள் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். ஸோ நம்மை நாம் செதுக்கிக் கொள்வதற்குத்தான் இந்த மாதிரியான ஒரு உரையாடல்களை நாம் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்திலும் நம்முடைய எண்ணத்தில் இமி விசக்காமல் விலகக்கூடாது. அதிலிருந்து குருநாதர் அருள் புரிவார்னா அருள் புரிவார் கண்டிப்பாக, அது எந்த மாற்றமும் கிடையாது, கொடுப்பார். அவர் கிட்ட நிற்கிறோம், உன்னுடைய லைன் வரும்போது கண்டிப்பாக வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு கொடுப்பார். உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அவர் நிச்சயமாக அவர் செவி மடுத்து அதற்கு உண்டான விளைவுகளை, அதற்கு உண்டான முடிவுகளை நிச்சயம் அருள்வார். அதனால gururajarுடைய பக்தர்கள் எந்த விதத்திலும் எதற்காகவும் கவலை கொள்ள தேவையே கிடையாது எப்பவுமே. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க, சிலர்லாம் நாங்கள் ரொம்ப நாள் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம், எதுவுமே செய்யலை, ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. நிச்சயமாக அவர் அருள் புரிவார், அருள் செய்வார். அவர்கிட்ட நம்ம வந்த பிறகு அந்த டிட்டாச்மெண்ட் லைஃப் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எதையுமே வந்து ரொம்ப ஒன்றி இருக்கக்கூடாது. ஒன்றி இருப்பது கடமையாக இருந்தாலும் கூட ஒன்றாமல் இருப்பது நம்முடைய ஆன்மீக வாழ்வின் ஒரு வழி தேடலாக இருக்கும். அது அந்த வழி தேடல்னா ஏதோ ஒன்று தேடிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம். அப்போ எல்லாத்துலேயும் அந்த பற்று பற்றுன்றதை வந்து நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட் பண்ணிட்டோம்னா அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கும். கிடைப்பவை அனைத்தும் உங்கள் அருளால் கிடைக்கிறது குருராஜா. அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறேன், அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறேன். அதை ஏற்றுக்கொண்டு உங்களது நாமத்தை என்னுடைய இதயத்தில் நான் சுமப்பேன், தொடர்ந்து உங்களை பிரார்த்தித்துக் கொண்டிருப்பேன் அப்படின்னு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பரிபூரண ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி இது எல்லாமே வந்து உங்களுக்குள்ளாக வந்து சேரும். குருவின் கருணையும் அருளும் ஆசிகளும் என்னாலும் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். நீங்கள் அனைவரும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் இகபர சுகம் ஆனந்தம் அனைத்தும் பெற்று என்றென்றும் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் நம்முடைய விஜயம் சேனல் சார்பாக பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.